ஒரு பொண்ணை காப்பாத்த போறோமா இல்ல நம்ம சொல்யூஷன் சொல்ல போறோமான்னு இப்ப நம்ம பேசுற முடிவுல தான் இருக்கு. அக்கா, நான் லவ் பண்ற பையன் வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசுற மாதிரி இருக்கு, அடிக்கடி கால் வெயிட்டிங் வருது, யாருன்னு கேட்டா ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொன்னா அனுப்ப மாட்டாரு. அதனால நிறைய டைம் சண்டை போட்டிருக்கோம், பேசாம நான் இருந்திருக்கேன். ஆனா அவர் வந்து கால் பண்ணி பேசிடுவாரு. நான் சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடுவேன், ஆனா அவர் வேண்டாம்னு சொன்னதே கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் ஒருவேளை நல்ல பையனாவும் இருக்கலாம், கெட்ட பையனாவும் இருக்கலாம், அந்த விஷயத்துக்கே நான் வரல. கற்பும் கவர்ச்சியும் நம்ம கிட்ட தான் இருக்குன்னு சித்தீகரிச்சுட்டாங்க. ஒரு கல்யாணத்துல ஏமாற்றம் வந்து அதிகமா பாதிக்கப்படுறது கவர்ச்சியும் கற்பும். உடம்பு கல்யாணம் பண்ண உடனே குழந்தை பெத்தோம்னா நிறைய விஷயம் மாறி போறது, நமக்கு நிறைய மாற்றங்கள் ஒரு பெண்ணுக்கு தான் வரும். அதனால நீங்க பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த பையனோட வீட்டை சுத்தி விசாரிங்க, ஊர்ல விசாரிங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு முறை யோசிச்சாலும் நம்ம லைஃப் டோட்டல் காலி. ஒரு கல்யாணம் ஆம்பளைக்கு மோதிரம் பொண்ணே பார்த்து வச்சிருவாங்க. ஆனா ஒரு கல்யாணம் ஆன பெண்ணுக்கு அதிகபட்ச மோதிரம் மாப்பிள்ளை கிடைச்சிருக்கா நீங்க பாத்திருக்கீங்களா? சோ டேமேஜ் நமக்கு தான். அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி தீர விசாரிங்க, ஆயிரம் முறை யோசிச்சு முடிவெடுங்க. மடியில கணம் இல்ல, நமக்கு எதுக்கு பயம்? ஸ்கிரீன்ஷாட் கேட்டோம்னா அனுப்பிடலாமே, அவங்க ஏன் யோ- அனுப்ப அனுப்ப யோசிக்கிறாங்க? இன்னொரு விஷயம், சந்தேகத்தோட ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா லைஃப் லாங் அது சந்தேகத்துல பிரச்சனை இல்ல. அப்ப ஏன் எனக்கு மனசுக்கு பட்டுச்சு டவுட்டா, நான் யோசிச்சிருக்கலாமே அப்படின்னு ஆயிரம் சொல்லுவோம். கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிங்க, இது பாதிக்கப்படுறது நீங்களா தான் இருப்பீங்க. ப்ளீஸ்.